முஸ்பாதி சொந்தங்களுக்கு உணக்க இன்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முகவலி புத்தகத்தில் ஒரு நேரலை ஒன்றை போட்டிருப்பார் அதில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருப்பார் குறிப்பாக இந்த தமிழ் கட்சி சார்ந்த சிலரை விமர்சித்து சில கருத்துக்களை முன்வைத்திருப்பார் அது மட்டும் இல்லாமல் இந்த டிசிசி மீதி சம்மந்தமாகவும் சில கருத்துக்களை அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் முன்வைத்திருந்தார் அது தொடர்பான காவல்தாத்தான் எதிர்க்கப்போது இன்றைய தினம் நெடுந்தீவு குழு கூட்டம் நடந்தது ஆயிரம் நிக்க இது எங்களோடய பருத்தத்துறை பிரயேசப்போய் ஒருங்காமை கூடு கூட்டம் நடந்தது நாளைய தினமும் அன்னை கோப்பாய் இருக்குமான் நிக்கிறன் கோல்ண்டை வந்திருந்தது வேலனையிலிருந்து வேலனை டிஎஸ் பார்த்தா இதை உங்களுக்கான ஒரு செய்தி எனக்கு ஒரு கோல் உண்டு வந்திருந்தது திருப்பி அடித்து பார்த்தேன்னு வேலனை உண்டு வந்தது பட் அது அஞ்சு மணி தாண்டின வழியாக நினைக்கிறேன் கோல் போகல இதில் இந்த லைஃப் போகிறது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்றால் கர்நாடத்துக்குப்றம் லைவ்ல லைவில் பார்க்குறேன் கேட்டு கொண்டிருக்கேன் ஆனால் முன்னோடி நாற்பத்தொம்பது நாள் இப்போ போயிருக்கு எல்லாருமே சொல்லுவார்கள் வளமையாக ஓயிடுவாண்டான் அவர் பத்து நாளை தான் இந்த யூடியூப் அர்ச்சுனா இந்த ஃபேஸ்புக் அச்சுனா இந்த இதில் வந்து ஃபேமஸ் ஆகிறார்கள் அண்மையில ஒரு நாளில் அவர் ஒரு அரசியல்வாதிவரால் நான் பேர் சொல்லல அவர் சொல்லியிருப்பார் என்னென்றால் இவருக்கு வந்து போட் விழுந்தது வந்து இவர் படிவேண்டதாலே அவருடைய கதை அந்த கதையை நான் சொல்றேன்னு பொம்பளை அரசியல்வாதிகளால் இருபத்தேழு ஆயிரம் போட் விழுந்தது இருபத்தேழாயிரம் பொம்பளை எது தான் இவருக்கு போட்டுக்கோணும் என்று சொல்லி ஒரு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் சொல்லலை ஊ இல் இருக்கிற ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற ஒட்டுக்குழுது ஒரு சனத்தை கொத்த கொத்தா கொண்ட மண்டேன் குன்ட்டு சொல்லுவாங்கள் நீங்கள் போய் பார்க்கலாம் சொல்லியிருப்பார் இன்றைக்கு நான் முன்னூற்றி நான் அவருக்கெல்லாம் போய் சொல்கிற அளவுக்கு கீழே இறங்கி போயில நான் நாளைக்கு நான் நாளை வேலைக்கு விட்டாலும் திருப்பி நாளைக்கு நான் டாக்டரா வேலை செய்வேன் என்னட்ட வேலை கைவசம் வேலையும் இருக்குது எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ரினியூ பண்ணியிருக்கிறேன் அதனால் இதில் அவர் சொன்னதை ஜோதிச்சு பார்த்தேன்னு கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாள் போயிருக்கு ஆனால் இப்போவும் அதே ட்ரெண்டில் தான் இருக்கோம் எப்பவும் இருப்போம் இப்பவும் இருப்போம் இல்லாமல் போனாலும் இருப்போம் இந்த நேற்றையா இன்றைக்கு நடந்த இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் விரும்பல போகிறது என்னன்றால் வேட்ட ஒரு சதவன் காசு மில்ல செலவழிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க போய் சொல்றாங்க கண்ணக பிரச்சனை வந்திருக்கு பஸ் சம்மந்தமான பிரச்சனை தனியார் பஸ் அவைன்ற கோரிக்கை அதுக்கப்புறம் ஈச்சை மொட்டையில் வந்து ஒரு இது என்ன சாமான் ஒரு கிரவுண்ட் என்ன சுற்றி அதுக்கு மேலே மூடி காணி கட்டினுமாம்னு சொல்லி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு ஈச்சை மொட்டையில் அதை விட நான் நினைக்கிறேன் இந்த கிளிநொச்சியில எவ்வளோ காணி பிரச்சனை ஆத்தி இது சும்மா கேள்வி என்னடே இருக்குது லீட்டர் கணக்கா லீட்டர் கணக்கான கேள்வி இருக்கு ஆனால் என்னென்றால் எனக்கு மன எங்கட ஒரு மன வருத்தம் எங்களுடைய தமிழ் மக்களோட என்னென்றால் இதை சொல்கிறது சரியோ பிள்ளையோ சரியில்லை நீங்கள் அரச உத்தியோகத்தில ஒழுங்காக நடக்கணுமென்றாச்சு நாங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு சில பேர் பிள்ளையாக கொண்டு இது ஒரு சில டிக்டாக் தளங்கள் இவருக்கு தான் கணக்கு தெரியும் இவர் கேட்குறாரு அப்போ நான் அதை பேச அமைப்பிட்டுட்டேன் ஓகே நாங்கள் கேட்கவும் இல்லை தேதி எத்தனை குடிச்சிட்டு போகிறோம் வாயை துறக்கில் ஒரு டிசிசி மீட்டிங்கும் பெறவும் மாட்டேன் நாங்கள் நீங்களே நடத்துங்கோ எங்களை நடத்த உங்களுக்கு உங்களுக்கு இளங்கும் நான் பிடிக்குமென்றால் இளங்கும் வரேன் ராஜீவன் தான் பிடிக்குமாண்ணா ராஜீவன் அல்ல எங்களுடைய மாரம்பியோ அல்லது சிறுகிற ஐயாவோ சரி அல்லது எங்களுடைய அமைச்சரோடு தான் இருக்க போகிறீங்கன்னா ஆனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு முப்பத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு கோல் இன்றைக்கு தான் இந்த கோல் ஆன்சர் பண்ணதில் கூட ஆன்சர் பண்ண கோல் இந்த முப்பத்தி முப்பத்தி ரெண்டு கோலில் ஒரே ஒரு கோல் யாழ்ப்பாணம் நான் வைத்தியசாலையில் இருக்கிற சிற்றூழியர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தங்கிட்ட பேர் இல்லை ஒரு கோல் முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு இன்றைக்கு வந்தால் ஆன்சர் பண்ணார் முப்பது மூணில் முப்பத்தி ரெண்டு கோல் என்னை கேட்ட என்ன தெரிய டாக்டர் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம் முந்நூறு பேர் கோல் எடுத்தாண்டு வாய்ஸில் விரும்பமாட்டேன்னா நம்மள்கிட்ட ஹிஸ்ட்ரி அடிச்சு அடுக்க அனுப்புகிறேன் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி சொல் உங்களுக்கு ஓட் போட்டு நாங்கள் அனுப்பியிருக்கிறது ஏதாவது ஒன்று நடக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் நாலு பேர் கதைக்கிறதை நம்பி நீங்கள் இப்படி செய்கிறது டாக்டர் எங்களுக்கு ஒரு பெரிய மனவரத்தம் சரியான கவலையாமல் இருக்கு நீங்கள் சாவச்சேரி பக்கம் உங்களை காணவே கிடைக்கல உங்களை நாங்கள் நாங்கள் தான் ஓட் போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பினாங்கள் ஏழாயிரம் ஓட் போட்டு நாங்கள் உங்களுக்கு சாவச்சேரியில் ஆனால் நீங்கள் எங்களை மறந்துடுங்க டாக்டர் இந்த பக்கமே இல்லைன்ட்டு கிட்டத்தட்ட அந்த கோல் வரைக்கும் மூன்று முப்பது மூன்று முப்பத்தொண்டு நாலு மணிக்கு ஏறிடுறேன் காரில் நாலு மணிக்கு காரில் ஏறிடுறேன் இல்லை சரி சரம் பேசுது இந்த சாப்பாடு கீழே அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ப்ரௌன் கலர் பாக்ஸ் ஒன்று இருக்கும் அதான் சாப்பாடு அதில் பக்கத்தில் தண்ணி போதல் நான் டிசைட் பண்ணிட்டேன் என்னட்டா நான் நல்ல டிசைட் பண்ணிட்டேன் பட் நான் செக் கம் பீப்புக்கு நன்மையாக வரோனுமாக கேட்குது கச்சக்கமான கேள்வி இருக்குது கேட்டா கேளிய அன்றைக்கு சுனில் நேர்த்தி கத்தியிருப்பார் உங்களுக்கு தெரியும் ஆனால் நான் திருப்பி கதை கேட்கல திருப்பி நான் கேள்வி கேட்க கேட்கல அப்படி இந்த அப்படி சொல்லக்கூடாது பொம்பளைகளுக்கு அது அசிங்கம் பெட்ட நாயல் வந்து கால் ஒரு ஆம்பளை நாயை கால் பாலை கொண்டே காலை கீழே டெங்கு வச்சிருக்கு அதோட கேவலமாக தான் நான் அவள் மடிச்சு போட்டு நின்றவர் அதை கணக்கெடுக்கிறேன் கணக்கிடைக்கிறேன் நான் கேட்டவங்களுக்கு செனம் என்னோட கேட்ட கேள்விதான் டாக்டர் இப்படிலாம் நடக்குது கேளுங்க மற்றபடி நான் ஒண்ணு கெப்பனா பண்ணி கேட்கவும் இல்லை அதுல வந்து சின்னாவும் அந்த அந்த ஐயாவும் ஒரு ஒரு போயும் ஒரு வீடியோ போடும்னா வேண்டிய வீடியோலையும் பார்த்தா தெரியும் அவன் வீடியோ ஷேர் பண்ணிக்க நான் ஃபேஸ்புக்கில் கோ இந்த கேள்ியில் கேட்கறது கணக்கு யோசிக்க தேவையில்லை சனம் கேட்குறது வடிவாக காதை கொடுத்து கொடுத்தா காணும் அதில் இத்தனை வயசு போனார்கள் இத்தின அரசியலில் பெரியார்கள்லாம் அவ அவை கேட்க கதைக்கிறது இந்த காதை கொடுத்து கேட்டா காணும் அது ஓட்டோவா அவை என்ன கேட்கினோம்ன்றது வடிவா போய் அங்கே கதைச்சா காணும் இதுக்கு அரசியல் தெரிய தேவையில்லை படிச்சிருக்க தேவையில்லை எனிவே நான் இருபத்தொம்பது கிளிநொச்சி மீட்டிங் இருக்குது முப்பது யாழ்ப்பாணம் மீட்டிங் இருக்குது வெக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு இப்பவும் வரைக்கும்லையும் கூல ஆன்சர் பண்ணி கொண்டு தான் வந்து கேட்டால் பெரிய சண்டை வரும் நான் நினைக்கிறேன் நம்ம சொந்த சார் பேசாமல் டிசிசி மீட்டிங்கில் கோஆர்டினேஷன் வந்து என்னோட தந்தால் இல்லை நான் அதை அங்கே வேலை செய்கிறார்கள் மனசையும் புண்படுத்தாமல் மக்களிட மனசையும் புண்படுத்தாம சோல் பண்ணி வைப்பேன் நினைக்கிறேன் ஒரு இன்கெப்பாசிட்டி ஐ கேன் ஃபீல் இட்ஸ் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இல்லாதாக்களை கொண்டு நிறுத்தி விடுறதால சண்டை சண்டைப்படுகிறா பிடிக்கிறதால எங்களை கெட்டவணுன்றாங்க நீங்கள் தான் இதை தீர்மானிக்கணும் என்ன நடக்க போகுண்டு ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னட்ட கிட்டத்தட்ட மக்கஜக்கமான கேள்விகள் இருக்குது கேள்விகள் சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் பயங்கரமாக இருக்குது அது கேட்குறதா இல்லையான்றது தான் என்னுடைய பிரச்சனை நீங்கள் தான் அதை தீர்மானிக்கணும் கேட்கணுமா இல்லாண்டு கன காலத்துக்குறாங்க அதை நான் சொன்னால் இப்போ கூட நான் லைவ் போட்டு நூற்றி எட்டு பேர் நிற்கிறேன் இந்த லைவில் நாங்கள் வண்டி கனகாலம் வெரி வெரிசாரி ஆனால் நான் இந்த அஞ்சு பேர்ஸும் எனக்கு சிரம் போட்ட மூணு லட்சம் ரூபா பிச்சை அந்த பிச்சைக்கு வந்து டென் லட்சம் ரூபா கார்லே போகுதுன்னா நான் ஓடி போகிறேன் எனக்கு எந்த டிரைவர்ஸும் இல்லை யூ கேன் சி யாரையுமே ஹைட் பண்ணி வைக்கல நானா ஓடுறேன் இரவு பட்டப்பகல் இரவு பட்ட பட்டப்பகல் எதுவாக இருந்தாலும் நான் தான் பண்ணி ஓடுறேன் எனக்கு இந்த டிரைவரும் இல்லை புலி வந்து பத்து இருபது பேரோட வீட்டை போகாது அப்படின்னு தெரிய போ வாரண்ட் சொல்லுங்கடா எப்படி வசதி வாரண்ட் சொல்லுங்க வா கேட்டு வந்துட்டுக்காக கோல் பண்ணி சொல்லுங்க வாரண்ட்